தலைவர் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்புக்குரிய தோழர்களே, இந்த நூற்றாண்டு விழாவில் பங்கேற்க வருகை தந்திருக்கிற அருமை தோழர்களே, அனைவரையும் வணங்குகிறேன். தோழர் கேடிகே அவர்களை பற்றி இப்போது இருக்கக்கூடிய நேர நெருக்கடியில் விரிவாக சொல்வது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. ஆனாலும் அவரை பற்றி மிகச் சுருக்கமாக சில விஷயங்களை நான் சொல்ல விளைகிறேன். கேடிகே அப்படின்னு சொன்னால், கேடிகே ஒரு மாஸ் லீடர், கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு மாஸ் லீடர். மதுரையில் அவரோட நடந்து போனால் எதிர்த்து வரவெல்லாம் கும்பிடுவான், கடை கடையில் இருக்கவெல்லாம் கும்பிடுவான், பஸ்ஸில் ஏறினா கும்பிடுவான், சாலை ஓரத்தில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களாம் கொண்டாந்து இந்தா அப்படின்னு கொண்டாந்து அதோ சாமிக்கு படைச்ச மாதிரி படைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவரோடு சேர்ந்து வாழ்வதற்கான பேறு கிடைத்தது. தோழர் கேடிகே ஒரு பெரிய கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய தந்தை அப்போது வெள்ளைக்காரன் டீ தேநீரை கொண்டு வந்து இறக்குமதி பண்ணி நம்மளை டீ குடிக்க வச்சுட்டான். வெள்ளை சர்க்கரை கிடையாது. நம்ம நாட்டில் சர்க்கரை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிற்சாலைகள் இல்லை. அப்போது அதை இறக்குமதி செய்யக்கூடிய வணிகத்திலே இடை ஈடுபட்டிருந்தவர் அவருடைய தந்தை. அவர்களுக்கு சொந்தமான ஜின்னிங் ஃபேக்டரி இருந்தது தேனியில், திருமங்கலத்தில், எல்லாவற்றிலும் இருந்தது. தேனியில் இன்றைக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஏக்கர் கணக்கான நிலங்கள் அவருக்கு சொந்தம். அப்படிப்பட்ட இடத்திலிருந்து வந்தவர் அவர். போய் படித்ததோ பாரட்லா, ஆக்ஸ்போர்டில் போய் படித்தார். அவ இங்கிலாந்தில் போய் கூட படித்தவங்கெல்லாம் யார் அப்படின்னா, அவருடைய நெருக்கமான நண்பர் என்பது இந்திரா காந்தியினுடைய வீட்டுக்காரரான ஃபெரோஸ் காந்தி அவர்கள், அவருடைய நெருக்கமான நண்பர். தோழர் ஜோதிபாசு, தோழர் இந்திரஜித் குப்தா, தோழர் என் கே கிருஷ்ணன், தோழர் பார்வதி கிருஷ்ணன், இந்த இந்த பட்டியல் போட்டால் ஒரு பெரிய பட்டியல், அவர்களோடு சேர்ந்து படித்தவர். ஆனால் அவர் ஒரு சத்தியம் கொடுத்துட்டு போய் இருந்துட்டு போயிருந்தார் அவங்க அம்மாவுக்கு. அவங்க அம்மா காளியம்மாள் அவரை அனுப்ப மாட்டோம் என்று அவருடைய அண்ணன் சொன்னபோது, நான் அங்கே போய் காதலித்து திருமணம் பண்ணிக்க மாட்டேன், நான் எந்த அரசியலையும் சேர மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போனவர். அதனால் அவர் அரசியலில் சேரலை. ஆனால் இவர்களோடு இருந்தார். பெரிய ஹாக்கி வீரர், ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு சென்று ஹாக்கி விளையாடிய தோழர் அவர். கடைசி வரைக்கும், அந்த கடைசி வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் நல்ல கட்டுமஸ்தான உடம்பு அவருடையது. அவர் திரும்பி வந்தபோது அவர் நம்முடைய இயக்கத்துக்குள்ளே வந்தது என்பது ரொம்ப சாதாரணமானதல்ல. அது அது இயற்கையே அவரை பிடித்து உள்ளே தள்ளியது. அவர் திருமணம் செய்தது மலேசியாவில். மலேசியாவில் அவர் பணியாற்றி கொண்டிருந்த போது சீப்பா ஆதித்தனார், சீப்பா ஆதித்தனாருடைய மனைவியுடைய தங்கை தான் கேடிகேயுடைய மனைவி. அவ்வளோ பிறந்த இடம் மட்டும் இல்லை, திருமணம் செய்த இடமும் பெரிய கோடீஸ்வர குடும்பம். அங்கே அவங்க ரெண்டாம் உலக போரின் சமயத்தில் அங்கேருந்து அவங்க திரும்பி சொந்த ஊருக்கு வர்றாங்க. அவருடைய அவருடைய மாமனார் ராமசாமி ஊரில் போய் குடியிருக்காங்க. அப்போ ஒரு போலீஸ்காரர், ஒரு பெரிய ப்ராக்டிஸ் உள்ள பெரிய வக்கீல், ஒரு போலீஸ்காரர் சொல்கிறாரு, சிவஞானம்னு ஒருத்தரை எப்படி கட்டி வச்சு சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் அடுத்து நான் கைது செய்தவர்களெல்லாம் கூப்பிட்டு கோர்ட்டு கொண்டு போயிருக்காங்க. இவராக யாரும் கூப்பிடாம இவராக போய் இந்த சிவஞானத்துக்கு சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவர் தம்பி அவர் இருக்கார், நான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன சரி உனக்காக நான் ஆஜராகிறேன் அப்படின்னு அதில் தான் உள்ளே வர்றாரு முதல்ல. அதே போல் மதுரையில் பெரிய ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய அட்வொகேட்டு அவர் சோவியத் நண்பர்கள் சங்கத்தில் தோழர் திருவிக்காங்கிறது அங்கே ஒரு கண்காட்சி நடத்துறதுக்காக போகிறாரு புது மண்டபத்துக்கு. அங்கே திருவிக்கா தான் சொல்கிறாரு, திருவிக்கா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் அல்ல, ஆனால் திருவிக்கா தான் சொல்கிறாரு. அவர் இங்கே எம்எல்யூ யூனியனை நிறுவியவர்களில் ஃபவுண்டரில் அவர் ஒருத்தர். அவர் தான் சொல்கிறார், உன் குடும்பத்தில் தான் இவ்வளவு பேர் இருக்காங்களே, இவ்வளவு காசு இருக்கே, நீ என்ன சம்பாதிச்சு என்ன பண்ண போகிற, தொழிற்சங்கத்தில் வந்து பொது வாழ்க்கைக்கு வான்னு அவரை அழைத்து வந்தவர் என்பவர் திருவிக்கா. அதுக்கப்புறம் வந்தார். டிவிஎஸில் ஒரு தொழிற்சங்கம் தொடங்குறாங்க. அதுக்கு தலைவராக இருக்கிறதுக்கு ஒரு வக்கீல் இருந்தால் பரவாயில்ல. இன்றைக்கி கூட சென்னையில் ஒரு தொழிற்சங்கம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அவருக்கு தலைவர் வரும்னா அவர் வக்கீலாக இருந்தால் பரவாயில்லன்னு இன்றைக்கி கூட சொல்லுவாங்க, அன்னைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்போ கேட்டு போய் பார்த்து நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்னப்பா எனக்கு தொழிற்சங்கம்லாம் தெரியாது அப்படின்னு இருக்காரு. சும்மா பேருக்கு இருங்க போதும், நாங்கள் நடத்திக்கிறோம் அப்படின்னு. டிவிஎஸில் ஸ்ட்ரைக்கு, அரெஸ்ட் ஆகி போயிட்டாங்க. இவருக்கு தகவல் வருது, இவர் சும்மா பேருக்கு இருக்கலாம். அடுத்த நாள் போய் வண்டி எடுக்கும்போது இவர் குறுக்க விழுந்து படுத்து கைதானார். அதில் ஜெயிலுக்கு போனார். அவர் அதில் ஒரு அழகான விஷயம் சொல்வார். கருப்பையா என்ற ஒரு தொழிலாளி, அவர் வந்து தொழிற்சங்கத்தில் கட்டுறதில் இருந்தவர். ஜெயிலில் இருக்கும்போது இவருக்கு தகவல் வருது, கருப்பையா தான் இன்றைக்கி வண்டி எடுத்துகிட்டு வெளியே போனார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து திட்டுறாங்க, ஏன்டா கருங்காலியாக போயிட்டானே அப்படின்னு சொல்லி. ஆனால் ரெண்டாவது நாள் அதே கருப்பையா வண்டியை நிறுத்திட்டு மறியல் பண்ணி அவரும் அரெஸ்ட் ஆகி அதே ஜெயிலுக்கு வர்றார். திரும்ப திரும்ப கேட்டுக்க சொல்வார், தொழிலாளி என்பவன் ஒருபோதும் கருங்காலியாக முடியாது, அவனுடைய நிர்பந்தத்தால் ஏதாவது மாறுவானே தவிர தொழிலாளி கருங்காலியாகவே ஆக மாட்டான்னு அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய, right or wrong worker is right. சரியாக இருந்தாலும் சரி, சரியாக இருந்தாலும் சரி, சரியாக இல்லைனாலும் சரி, தொழிலாளி என்ன சொல்கிறானோ அதுதான் சரி. அது வாழ்க்கை பூரா வருவார் கடைபிடித்தவர். தொடர் ஐமாப்பா சொல்லுவார், இலக்க இதில் உண்ணாவிரதம் இருக்காங்க, கேட்டுக்கேயும் உண்ணாவிரதம் இருக்கார். அப்போ சொல்லும்போது ஐமாப்பா சொல்லுவார், அவர் ரொம்ப நெருக்கமான பழக்கம், அவர் மதுரை தமிழில் சொல்லுவார், அப்பா உங்கள் ஆள் பெரிய முரட்டு பயப்பா, கஞ்சியை வாயில் வச்சு ஊற்றிடுவானுங்க. ஊற்றி முடிஞ்ச பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. ஊற்றி முடிஞ்ச பிறகு அப்படியே கக்குவான் வெளியே. சட்டை போட்டுல சட்டை சிறை சட்டை நெஞ்சிலெல்லாம் வந்து அந்த கஞ்சி விழுந்து காஞ்சி போய் கிடக்கும். அதை போய் துடைக்கிறதுக்கு கூட சத்து இருக்காது. ஏன்னா அத்தனை உண்ணாவிரதம் இருக்காங்க. அப்படியும் கக்கியாவது இருந்தாங்க, அப்படிப்பட்ட ஆளுப்பா ஆள் அப்படின்னு தொடர் ஐமாப்பா சொல்லுவார். இதை நான் நேரிலேயே இன்னொரு சமயத்தில் கண்டிருக்கிறேன். மதுரையில் ஒரு இடத்துல சும்மா நானும் அவரும் போயிருக்கிறோம். தொடர் டிஆர்எஸ் மணி மூணு பேரும் போயிருக்கிறோம். செல்லூரில் வந்து கைத்தறி தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தம். சரி அங்கே போயிட்டு வருவோம் அப்படின்னாரு. நாங்கள் அதற்காக போகல, நாங்கள் வேறு வேலைக்காக போனோம். போவோம்னு போனார். அங்கே தாமரை கண்ணன் அவர்கள் அப்போ டிஎஸ்பி. தாமரை கண்ணன் அவரை பார்த்த உடனே நேராக வந்து, ஐயா பெர்மிஷன்லாம் கொடுக்கல, இவங்க கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கலைஞ்சு போக சொல்லுங்க அப்படின்னு இவர்கிட்ட வந்து சொல்கிறாரு. சரி சரி அப்படின்னு கேட்டு நேராக போனார். மைக்கும் இல்லை ஒன்றும் இல்லை. உட்கார்ந்துருக்கிறதே அறுபது எழுபது பேர், நிற்கிற போலீஸே ஒரு இரநூத்தம்பது முந்நூறு பேர். இவர் போன உடனே ஐயாவுன்னு சிபிஎம் கவுன்சிலர் பேசியிருந்தார், கொஞ்சம் இருங்க அப்படின்னு நிறுத்திவிட்டு, இப்போ போலீஸ்காரங்க சொன்னாங்க நம்மளெல்லாம் கைது பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே என்ன இங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோராக போட்டிருக்கு, ஒன்றும் இல்லை, மைக்கு வைக்கக்கூடாது, ஏதோ மைக்கு வைக்கலையே பேசிக்கிட்டு இருக்கோம், அரெஸ்ட் ஆனால் அரெஸ்ட் ஆகட்டும், நானும் உங்களோட அரெஸ்ட் ஆகிறேன், கூட்டம் நடத்துங்க, கூட்டத்தை நிறுத்தாதீங்க அப்படின்னு சொன்னார். போன உடனே அதே போல் அரெஸ்ட் ஆனார். கடைசியில் கைது பண்ணாங்க, அரெஸ்ட் ஆனார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு வீரர், சாதாரண ஆள் வீரர். வாழ்நாள் பூரா ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்களுக்காக, குறிப்பாக உள்ளாட்சி தொழிலாளர்களுக்காக, குறிப்பாக துப்புரவு தொழிலாளர்களுக்காக வாழ்நாள் பூராவும் போராடப்பட்டவர். ஐம்பது ஆண்டு கால போராட்டத்துக்கு பின்பு அவர்களை அரசாங்கத்துடைய கடைநிலை ஊழியர்களாக்குகிறோம் என்று வெற்றி பெற்றவர் தோழர் கேடிகே அவர்கள். சாதாரணமான விஷயம் இல்லை. இன்றைக்கு மறுபடியும் அதை பின்னாடி தள்ளிட்டாங்கிறது வேறு விஷயம். அதே போல் அவருடைய நெஞ்சில் இன்னொருங்கிறது போக்குவரத்து. தோழர் கேடிகே சட்டமன்றத்தில் பேசினது தொகுப்பாக வந்திருக்கு. தோழர் ஜீவபாரதி தொகுத்தது ஆயிரம் பக்கம், இன்னும் கூட அதிகம், அதை ஆயிரமாக குறைச்சாச்சு. அதை அதை படித்து பார்த்தா கே அவருடைய அவருடைய கேரக்டர், கே கேடிகேவுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியும். ஒரு ஒரு அற்புதமான இலக்கியவாதி. ஒரு நாள் ரிக்ஷாவில், அப்போல்லாம் ரிக்ஷா சிந்தாதிரிப்பேட்டையிலேருந்து எக்மோருக்கு போகிறோம். சூரியன் அப்படியே உளுந்துட்டுருக்கு, சூரியன் இங்கேருந்து தெரியுது. பார்த்த உடனே மட மட மடன்னு ஆங்கில கவிதைகள் சொன்னார். நான் எனக்கு புரியல, கொஞ்சம் கொஞ்சம் அங்கே இது எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் அப்புறம் நான் என்னுடைய ஆங்கில பேராசிரியர் போய் கேட்ட வர அது மேக்பத், மேக்பத்துலேருந்து ஷேக்ஸ்பியரை அப்படியே கட கட கடன்னு சொல்லக்கூடிய திறன் வாய்ந்தவர் தோழர் கேடிகே. இதை நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. அதே போல் சிறையில் இருந்தபோது CPI சிபிஎம் பிரியுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட அதாவது துப்பாக்கி குண்டுக்கு தூக்கு மேடைக்கெல்லாம் ஒன்றா நின்னவங்க பிரிஞ்சு பேச முடியாத நிலையில் நிற்கிறாங்க. மணிமேகலையை படிக்கிறாரு. மணிமேகலையை பற்றி மிகச்சிறந்த ஆய்வு கட்டுரையை அவர் எழுதுகிறார். பின்னாடி பிரேமானந்தகுமார் சொல்கிறாங்க, மணிமேகலையை பற்றி எழுதிய மிகச்சிறந்த இலக்கிய ஆய்வு கட்டுரை அப்படின்னு சொன்னால் அது தோழர் KTKThangamani எழுதியது தான். அது அது அதை பற்றி அவர் இருந்த அந்த இலக்கிய ஞானம் பற்றியும் பெருசாக வெளியே யாருக்கும் தெரியாது.
முயற்சி எடுக்கணும் அப்படின்னா அந்த முயற்சினா முயற்சி தான். அது என்ன வந்தாலும் கட்சி முடிவு செய்து விட்டது என்று சொன்னால் அதுக்காக உயிர் போனாலும் சரி அதை நிறைவேற்றியே தீருவோம் என்று நின்ன அற்புதமான மனிதன் தோழர் கேடிகே. இதே Balan_illamத்தில் ஒரு சின்ன அறையில் தான் அவர் வாழ்ந்து கொண்டார். இந்த கட்டடம் இல்லை, நம்ம பழைய கட்டடம், சின்ன அறையில் தான் வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் அவர் இறந்தபோது சீபா ஆதித்தனாருடைய குடும்பத்தினர், சிவந்தி ஆதித்தன், ராமச்சந்திர ஆதித்தன், அந்த அவ்வளோ பெரிய பணக்காரர் குடும்பம் பூரா இங்கே தான் வரிசையில் வந்து உட்கார்ந்து அவருக்கு இறுதி அஞ்சலி தெரிவித்து வந்ததுங்க என்பதை நாம் பெருமையோடு நினைவு கொள்ள வேண்டாம். அவர் ஒருபோதும் அங்கே போல, எதுனாலும் நான் இங்கே தான் அப்படின்னு நின்ன ஒருத்தர் கேட்டிக்க. கட்சி அப்படின்னா எதுனாலும் கட்சிக்கு விரோதம் என்றால் எனக்கு விரோதி, அவ்வளோதான். இந்திரா காந்தி அம்மையார் இறந்து போயிட்டார். அன்னைக்கு புதுக்கோட்டையில் நம்முடைய கட்சியுடைய ஊர்வலம், அடுத்த நாள் ஏஐடியூசியுடைய நிர்வாகக்குழு கூட்டம், இரு நிர்வாகக்குழு தள்ளி வைக்கப்படுகிறது. அங்கேருந்து பஸ்ஸு தான் ஒன்றும் இல்லை. அப்போ காரெல்லாம் ரொம்ப அப்போ ரொம்ப அதிசயம் காருங்கிறது. அப்போ பஸ்ஸை பிடிச்சி திருப்பத்தூர் வரைக்கும் வந்துட்டோம். சாப்பிடல, எல்லாரும் பட்னி, நாலு பேர் அவரோட இருக்கோம், நாலு பேரும் பட்னி. திருப்பத்தூர் ஆஃபீஸுக்கு வந்த பிறகு பட்னியை பசியாக இருக்கும்போது அங்கேருந்து இடியாப்பம் பாயா தட்டில் சுட சுட வருது. அவருக்கு அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த அலுவலகத்துக்கு போனால் அதை கொடுக்குறவர் ஒருத்தர், தொடர்ச்சியாக கொடுக்குறவர். இவர் கேட்டார், அவர் பெயரை சொல்லி, பெயர் எனக்கு நினைவு இருக்குது ஆனால் சொல்ல விரும்பலை, இவர் கொடுத்ததா அப்படின்னு கேட்டார். ஆமான்னு. அவரை கட்சியை விட்டு நீக்கியாச்சுல்ல, நீக்கியாச்சு, எல்லா தட்டையும் எடுத்துகிட்டு போ, எல்லா தட்டையும் எடுத்துகிட்டு போ அப்படி எடுத்துகிட்டு போய் சொல்லிட்டாரு. நாங்களும் பட்னி பட்னி. இந்திரா காந்தி ஆளு சத்து போனது, எந்த கடையும் இல்லை, எந்த போக்குவரத்தும் இல்லை. ஆனால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவன் எனக்கு என்னடா சாவு கொடுக்கறது, முடியாது, எடுத்துகிட்டு போனால் பட்னி வேணாலும் கிடக்கிறேன். இது கண்ணு முன்னாடி பார்த்து தரிசித்த அந்த அந்த மாபெரும் தலைவனுடைய ஒரு பக்கம். தோழர்களை, கேடிகே நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த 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 உரிமைகளெல்லாம் அவர் ஈட்டி கொடுத்தவை, அவை ஒவ்வொன்றாக பறிபோகின்றன. கேடிகேயை கொண்டாடுவது என்பது அவருடைய படத்தை திறந்து மாலை போடுவது மட்டுமல்ல, எவ்வாறு உறுதியாக கட்சியோடும் தொழிற்சங்கத்தோடும் தொழிலாளர்களோடும் நின்றாரோ அதே போல நின்று இந்த தாக்குதல்களையெல்லாம் முறியடித்து புதியதாக வென்றெடுத்து நமது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போவதற்கு நாம் எவ்வளவு பங்காற்றுகிறோம் என்பதை தோழர் கேடிகே அவருடைய இந்த நினைவு நாளிலே நாம் எல்லோரும் நினைவு கூர்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.